விரைவில் இந்திய அணியின் கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் நியமிக்கப்படுவார் எனவும் அவரது தலைமையில் 2027 ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையை இந்திய அணி வெல்லும் எனவும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பதிவுகளை வெளியிட்டு வருகின்றனர். சம்பந்தமே இல்லாமல் இப்படி சிஎஸ்கே ரசிகர்கள் உற்சாகத்தில் மிதப்பதற்கு காரணம் சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங்கை இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்க பிசிசிஐ விரும்புவதாக வெளியான செய்தி தான். அந்த செய்தியை ஸ்டீபன் பிளமிங் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. ஸ்டீபன் பிளமிங் சிஎஸ்கே அணி மட்டுமின்றி மேலும் 3 டி-20 அணிகளின் பயிற்சியாளராக இருக்கிறார். இந்த நான்கு அணிகளில் இருந்தும் விலகி இந்திய அணியின் பயிற்சியாளராக வருவார் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. அதற்குள் சிஎஸ்கே ரசிகர்கள் ஸ்டீபன் பிளமிங் இந்திய அணியின் பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டால் அவர் ருத்துராஜை இந்திய அணியின் கேப்டனாக ஆக்குவார் என கனவு கண்டு வருகின்றனர். அதுமட்டுமின்றி ஸ்டீபன் பிளமிங் பயிற்சியில் ருத்துராஜ் கெய்க்வாட் கேப்டன்சியில் இந்திய அணி 2027 ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையை வெல்லும் எனவும் தங்கள் ஆழ்மன ஆசைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஸ்டீபன் பிளமிங் இந்திய அணியின் பயிற்சியாளராக வர விண்ணப்பம் அளிப்பாரா என்பது முதல் சந்தேகம். அப்படியே அவர் வந்தாலும் இந்திய அணியில் ரோகித் சர்மா, பும்ரா, ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பண்ட் போன்ற அனுபவ வீரர்களை தாண்டி பிளேயிங் லெவனிலேயே இடம் பெறாத ருதுராஜ் கெய்க்வாட்டை எப்படி அணியின் கேப்டனாக ஆக்குவார்? தற்போதைய சூழ்நிலையில் ஸ்டீபன் பிளமிங் சிஎஸ்கே அணியின் சகோதர அணிகளான ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகளின் பயிற்சியாளராகவும் இருக்கிறார். இங்கிலாந்து நாட்டின் ஹண்ட்ரட் தொடரில் இடம்பெற்றுள்ள சதர்ன் பிரேவ் என்ற அணியின் பயிற்சியாளராகவும் இருக்கிறார். இத்தனை அணிகளை விட்டுவிட்டு அவர் வருவது சந்தேகம் தான். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.